அப்பா, நம்ம அம்மா எப்ப சாப்பிட்டு போனாங்க?
அந்த கடல் அலை தான் உன் அம்மாவை நம்ம வீட்டிலேருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிடுச்சு.
எத்தனை முறை வந்து காலை தொட்டாலும் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
பாப்பா, டைம் ஆச்சு, வா போலாம்.
அப்பா.
இது வரைக்கும் நம்ம பெரிய பேரழிவுகளை கதைகளாகவும் படமாகவும் பார்த்துருக்கோம். அதில் ஒன்று மறக்க முடியாத அழிவு தான் 26/12/2004 வந்த சுனாமி. இந்த பேரழிவுகளால் சுமார் 3 லட்சம் மக்களுக்கு மேலே பாதிப்படைஞ்சாங்க. ஏசியாவில் 3 நாட்டில் மட்டுமே 16,000 பேர் இறந்துருக்காங்க. அதில் 8,000 பேர் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இறந்துருக்காங்க. மொத்த அரசாங்கமும் உலகம் முழு உள்ள மக்களும் கொடுத்த மொத்த தொகை 3500 கோடி. இதில் 1000 மருத்துவ முகாமும் சுத்தமான தண்ணீரும் சாப்பிட சாப்பாடும் வழங்கப்பட்டது. இந்த சுனாமி முடிஞ்சு 15 வருஷம் ஆகியும் பாதிக்கப்பட்ட மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப இன்னும் ரொம்பவே சிரமப்படுறாங்க.